Hello friends, welcome to AfshanaTamil. Friends வாங்க தலை தலை தக்காளி தொக்கு வித்தியாசமான டேஸ்ட்டில் ரொம்ப சுலபமாக செய்யலாம். அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். சாதம், இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே இந்த ஒரு தக்காளி தொக்கு போதும். அதுக்கு நான் 1/2 கிலோ பழுத்த தக்காளியை மிக்ஸி ஜாரில் சேர்த்து விழுத அரைச்சி எடுத்துருக்கிறேன். 1/2 ஸ்பூன் கடுகு கடலைப்பருப்பு எடுத்துக்கோங்க. தொக்குக்கு தேவையான அளவுக்கு உப்பு எடுத்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. 1.5 ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் தேவைப்படும். 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக நறுக்கின மல்லித்தழை எடுத்துக்கோங்க. 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை இது போல் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் ஆல்ரெடி அடுப்பில் சட்டி வச்சுட்டேன். சட்டி நல்லா சூடாகிடுச்சு. இப்போ இது கூட 1/4 கப்பு எண்ணெயும் அதுக்கும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எண்ணெயும் ஊற்றிக்கோங்க. இந்த தொக்குக்கு நான் தக்காளியை அரைச்சி எடுத்துருக்கிறேன். அப்படி அரைக்க பிடிக்காதவங்க பொடியாக கட் பண்ணி கூட எடுத்துக்கலாம் தக்காளியை. இந்த தொக்கு மஸ்ட்டு ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ஈஸி செய்கிறது. டேஸ்ட்டு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ கடுகு கடலைப்பருப்பு சேர்த்துட்டு பொரிஞ்சதுமே கருவேப்பிலை சேர்த்துடலாம். கூடவே கட் பண்ண வெங்காயத்தையும் சேர்த்துடலாம். வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வரணும். இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்குமே இந்த ஒரு தக்காளி தொக்கு அவ்வளோ பொருந்தி போகும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். மஸ்ட்டு ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ஈஸி செய்கிறது. அப்படி செஞ்சிங்கன்னா செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்ல மறக்காதீங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இது கூட 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டேன். இஞ்சி பூண்டு பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு வதக்கிடலாம் இந்த எண்ணெயிலேயே. வியூவர்ஸ் யாராவது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு வதக்கிட்டேன் நான். இப்போ இது கூட தக்காளி விழுது சேர்த்துடலாம். கூடவே 1.5 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூளும் சேர்த்துக்கலாம்.
இந்த தொக்குக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு கலந்துட்டு ஒரு 2-3 கொதி கொதிக்க வச்சிடலாம். நல்லா இது போல் மிக்ஸ் பண்ணிக்கணும். பாருங்கள், இப்போ 2-3 கொதி கொதிச்சிருச்சு. நம்ம குழம்பு மிளகாத்தூள் உப்புலாம் சேர்த்ததுக்கப்புறம் இப்போ இது கூட ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிடலாம். தண்ணி ஊற்றிட்டு இது போல் மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சுக்கோங்க. ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே இருக்கட்டும். ஆனால் நடுவில் மூடியை திறந்துட்டு கிண்டி விட்டுறணும். இப்போ நான் மூடியை திறந்துட்டு கிண்டி விடுறேன். நல்லா அந்த சலசலப்பெல்லாம் அடங்கி நம்ம ஊற்றின எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வரணும். அதுதான் கணக்கு. இப்போ திரும்ப நான் மூடி வச்சிட்றேன். அவ்வளோதான். இப்போ பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அந்த சலசலப்பெல்லாம் அடங்கி நம்ம ஊற்றின எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு சூப்பராக ரெடியாகி வந்துருச்சு. சுவையான தக்காளி தொக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ கொஞ்சமாக நறுக்குன மல்லித்தழை சேர்த்துட்டு கலந்துட்டு இறக்கிடலாம். ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுக்க மறந்துடாதீங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். மஸ்ட்டு ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ஈஸி. இது போல் வேறொரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியோடு நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். பாய்.